Hi, good morning. நான் தேவா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திண்டிவனம் பகுதியிலேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ஸ்டீல் ரிலேட்டடான கம்பெனி, ஓகேவா? அந்த டாடா ஸ்டீல் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு தாத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Dhatre Udyog அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டீல் கம்பெனி. இந்த கம்பெனி ஷேரை ஏன் வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இது வந்து ஒரு நல்ல கம்பெனி ஷேர், ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு 200 ரூபாய் கிட்ட சேலான ஒரு ஷேர், ஓகேவா? 200 சில்லறன்னு வச்சுக்கோங்க, ஒரு 220, ஒரு நிமிஷம், 221 ரூபா கிட்ட வந்து சேலான ஒரு ஷேரு. இந்த ஷேர் வந்து இன்றைக்கி வந்து 10 ரூபா 2 பைசா கிடைக்குதுன்றது ஈஸியான விஷயம் கிடையாது. ஸ்ப்ளிட்டு கொடுத்து தான் வந்துச்சு, நான் அது இல்லைன்னு சொல்லலை. ஸ்ப்ளிட்டு கொடுத்தாங்க, ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து இந்த ஷேர் இங்கே பாருங்கள், ஃபேஸ் வேல்யூ 10ன்றதை ஒன்றா மாற்றிருக்காங்க. 2024 மார்ச் மாதம் மாற்றிருக்காங்க, ஓகேவா? நியூ ஃபேஸ் வேல்யூ வந்து 10ன்றதை ஒன்றா மாற்றிருக்காங்க. அதனால் வந்து 200 ரூபான்ற ஷேர் வந்து 20 ரூபாய்க்கு மாறிச்சு. நான் வந்து இந்த ஷேரை வந்து 23 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வாங்கினேன். இன்றைக்கி இந்த ஷேருடைய ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், ஓகேவா? இதோ பாருங்கள், நான் வந்து 23 ரூபா, 21 ரூபா, 11 ரூபான்ற சமயத்தில் இந்த ஷேர் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி இந்த ஷேருடைய ப்ரைஸ் வந்து வெறும் 10 ரூபா தான். இந்த ஷேரில் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்குங்க. ஆஃப்டர் 5 இயர்ஸில் இது திருப்பி 200 ரூபா போகும். இப்போதைக்கு இந்த ஷேர் வந்து புல்லிஷ் மூவ்மெண்ட்டு இல்லை, ஜீரோ தான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இது கம்பெனிக்கான ஒரு நல்ல கம்பெனி ஷேர் தான் இது. இது வந்து ஃபெயிலியர்லாம் ஆகாது. ஒரு பென்னி ஸ்டாக்குனாலும் ஒரு நல்ல கம்பெனி ஸ்டாக்கு. 230 ரூபா கிட்ட, 223 ரூபா கிட்ட ட்ரேடான ஒரு ஸ்டாக்கு. அதனால தான் 1:10 வேல்யூ, ஃபேஸ் வேல்யூ ஒன்றா மாற்றுனதுனால இந்த வேல்யூ கிடச்சிருக்கு. 23 ரூபாய்க்கு வந்துச்சு. அது வந்து ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்தாலே ஷேர் மார்க்கெட் கண்டிப்பாக குறையும், அந்த கம்பெனி ஸ்டாக் குறையும். இப்போ இந்த ஷேர் மட்டும் இல்லை, மொத்த ஷேர் ஹோல் ஷேர் மார்க்கெட்டே ஃபுல்லாக கரடி தான் ஆக்குபை பண்ணுற, கரடி தான் விளையாடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயங்கரமான வீழ்ச்சியில் இருக்குது. ஜனவரி மாதம் கிட்டத்தட்ட ஒரு 30,000 கோடி கிட்ட ஃபாரின் இன்வெஸ்டர் வெளியே எடுத்துட்டாங்க. அந்த போல் இது வந்து அவ்வளோ நல்ல ஒரு கம்பெனி, ஓகேங்களா? ப்ரொமோட்டர்கிட்ட 64% இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஃபாரின் டொமஸ்டிக் எம்எஃப்லாம் இல்லை, சரி பரவாயில்ல. ப்ரொமோட்டர்கிட்ட 64% இருக்குது. இந்த கம்பெனி அது வகையில் பார்த்தோன்னா இது வந்து ஒரு நல்ல கம்பெனியாக தான் தெரியுது. 109 கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்கிற ஒரு பென்னி ஸ்டாக் தான், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி 223 ரூபா ரேட்டுக்கு போகிறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்கான அந்த கம்பெனி ப்ரைஸ், அந்த ப்ரைஸ் போகிறதுக்கான ஒர்த்து தான், ஓகேங்களா? நீங்கள் இந்த கம்பெனி ஷேர் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்குங்க. ஏன்னா இந்த கம்பெனி வந்து திருப்பி மேலே அந்த ரேஞ்சுக்கு போகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை.
நீங்கள் 2020லாம் வந்து 76 பைசா இருக்குன்னு அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ இருந்திருக்குன்ட்டு. 10 ரூபா 5 ரூபா அப்படி தான் இருந்திருக்கு அந்த 2020 21 அந்த காலகட்டங்களில். அதுக்கப்புறம் தான் வளர்ந்துருக்காங்க இவங்க. Dhatre Udyog company வந்து ஒரு ஸ்டீல் ரிலேட்டடான கம்பெனி. இவங்க வந்து ஸ்டீலோடைய தேவை வந்து நம்ம நாட்டுக்கு இருக்க தான் போகுது. ஸ்டீல் இல்லாத இடமே கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா இடத்துக்குமே ஸ்டீல் தேவை. ஸோ அதனால் நீங்கள் இந்த கம்பெனிக்கு வந்து வாங்குறதுக்கு யோசிக்கவே வேணாம். டாடா ஸ்டீல் அது எப்படியோ அதே போல் தான் இந்த கம்பெனி நான் இப்போ கன்சிடர் பண்ணுறேன். வாங்குங்க. இந்த கம்பெனி எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கி வைங்க. 10 ரூபா தான் இருக்குது. ஒரு 500 ஷேர் 1000 ஷேர் வாங்கி வைங்க. முடிஞ்சால் ஒரு 5000 ஷேர் வாங்குங்க. அது வரைக்கும் வாங்குங்க கேஷ் இருந்ததுன்னா. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் சம்பாதிக்கிற மொத்த காசையும் போடாதீங்க. மாதம் மாதம் ஒரு 500 1000 சேகரித்து வைங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த கம்பெனியில் நான் 250 ஷேர் ஆக்குபை பண்ணியிருக்கேன். திருப்பி இவங்க ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுப்பாங்க. அதனால் வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் கம்பெனி ஷேர் வளர்ந்ததுன்னா கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் அது பேஸ் பண்ணி தான் வாங்கணும். இன்றைக்கே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கே போட்டால் நாளைக்கே 2 மடங்காக அமௌண்ட்டு வளரணும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அது வந்து ஷேர் மார்க்கெட் இல்லை, அது பேர் ட்ரேடிங். அது ட்ரேடிங் பண்ணுறதுக்கான வீடியோ இது கிடையாது. வால்யூம் பாருங்கள், டெலிவரி பார்க்குறங்க. டெலிவரி வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. மொத்த வால்யூம் விற்கிறது வாங்குறது சேர்த்து அதுக்கான சார்ட் இது. P 13 இருக்குது. இது நல்ல விஷயம். 40 கீழே இருந்தாலே பி நல்ல கம்பெனியாக அர்த்தம். புக் வேல்யூ வந்து 6 ரூபா 40 பைசா தான் இருக்குது. ஸோ இவங்க ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்தாங்கன்றதுனால அவங்களுடைய ரேஷியோ எல்லாமே மாறி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாங்குங்க. வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். 3 இயர்ஸில் 707% ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் கம்பெனி இந்த சமயமான கம்பெனி தான். இந்த சமயத்தில் தான் கம்பெனி எல்லா ஸ்டாக்குமே ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுக்குறாங்க. அதனால் டிவிடன் கொடுக்குறாங்க. வளரும். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். வாங்கிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் இந்த கம்பெனியில். அதனால் நீங்கள் அந்த கம்பெனி வாங்குறதுக்கு பயப்பட தேவையில்ல. ஜென்ரலாகவே நல்ல கம்பெனி. வாங்கி கொஞ்சம் சேவ் பண்ணுங்கள். Thank you very much.